அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய சூழல்ல நாம் தமிழர் கட்சி முக்கியமான இரண்டு நகர்வுகளை செஞ்சிருக்காங்க. மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுன்னு சொல்லி பிப்ரவரி இருபத்தோராம் தேதி திருச்சியில மிகப்பெரிய அளவிலான ஒரு மாநாடு திட்டமிட்டிருக்காங்க. அதை பத்தி விரிவா பின்னாடி பேசுவோம். கூடவே எமது தேசம் அப்படிங்கிற பெயர்ல நாம் தமிழர் கட்சிக்கு என்று பிரத்யேகமான ஒரு தொலைக்காட்சியை அவர்கள் வந்து லான்ச் பண்ண போறாங்க. தேர்தலுக்கு முன்னாடியே அதை பண்ணி இது ஒரு குரூஷியலான ரோல் தேர்தலையும் பிளே பண்ண போது அதை பத்தி விரிவா இதுல பேசுவோம்.
நமக்கு ஊடக ஆதரவு இல்லை, நமக்கு ஊடகம் இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்? நமக்கு நாமே ஊடகம். நாம் எங்கள் தேசம் என்று ஒரு வலை தொலைக்காட்சியை உருவாக்குறோம். அது தொலைக்காட்சி தான் உருவாக்குறோம். ஆனால் இப்ப தேர்தல் வரைக்கும் அது வலையொலியாக இருக்கும்.
சீமான் அவர்கள் சமீபத்தில் மாநில கலந்தாய்வு கூட்டத்தில் பேசும்பொழுது தகவல் தொழில்நுட்ப பாசறை மற்றும் கொள்கை பரப்பு செயலாளர்கள் அந்த கூட்டத்தில் பேசும்பொழுது அந்த அறிவிப்பை வந்து கொடுத்திருந்தாரு. நமக்கென்று ஒரு தொலைக்காட்சி வந்து நம்ம கொண்டு வர போறோம். ரொம்ப நாளா இருந்த ஒரு கோரிக்கை, அதாவது நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே ஊடக புறக்கணிப்பு அப்படிங்கிற ஒண்ணு ஒரு மிகப்பெரிய சிக்கலா இருந்து வந்திருக்கு. சொல்லப்போனா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பேசுறதுக்கு ஊடகம் இல்லை அப்படிங்கிற காரணத்தினாலேயே வந்து பல பேர் வந்து யூடியூப்ல சேனல் ஆரம்பிச்ச வரலாறுலாம் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் உண்டு. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல இன்றளவும் ஊடக புறக்கணிப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அதாவது எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கி தனித்து நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பின்னாடியும் கூட ஊடகங்கள் வந்து சீமான் கிட்ட ஒரு தீண்டாமை கடைபிடிக்கிறாங்களா அப்படின்னா இப்பவும் கடைபிடிக்கிறாங்க. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நேற்றைய முன்தினம் வெளியான நியூஸ் செவன் தொலைக்காட்சி வெளியிட்ட கருத்து கணிப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா விவசாயி சின்னம்னு சொல்லி கரும்பு விவசாயியை போட்டு வச்சிருக்காங்க. கரும்பு விவசாயி கொடுத்து அதுக்கப்புறம் மைக் சின்னம் கொடுத்து திருப்பி மறுபடியும் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை மாறினதுக்கு அப்புறம் சீமானோட புகைப்படமே சின்னமா இருக்கிற மாதிரி ஒரு ஏற்கலப்பை விவசாயியை கொடுத்ததுக்கு அப்புறமாவும் பழைய சின்னத்தை கொண்டு இதுல போடுறாங்கன்னா அது இன்னொரு கட்சியோட சின்னமா இப்ப இருக்கும். அப்போ வந்து மக்கள் பெரிய அளவுல குழம்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஒரு சேட்டலைட் சேனல்ல இது மாதிரியான ஒரு செய்தியை வந்து வெரிஃபை பண்ணாம போட்டிருப்பாங்களா அப்படின்னா இது வேணும்னே பண்ணியிருப்பாங்கன்ற குற்றச்சாட்டு தான் நமக்கு வைக்க தோணுது. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல நாம் தமிழர் கட்சிக்கு என்று ஒரு பிரத்யேகமான ஒரு சேட்டலைட் ஊடகம்ன்றது ரொம்ப கட்டாயமா தேவைப்படுது. என்னதான் நம்ம வந்து வலையொலி, யூடியூப், டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல வந்து பல விஷயங்கள் வந்து பேசினாலும் இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் ஊடகங்களுக்கு ஒரு தனியாக ஒரு வேல்யூ இருக்கு. அதுல ஒரு செய்தி முதல்ல வரும், அதுக்கப்புறமா தான் அது வந்து சமூக வலைதளங்கள்ல டிஜிட்டல் மீடியாஸ்ல ஒரு பேச்சு பொருளா அது ஒரு விவாதமா வந்து மாறும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுலேயும் நாம் தமிழர் கட்சி இப்போ உள்ள என்ட்ரு ஆகுறாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த விஷயத்துக்கு மிகப்பெரிய அளவு பொருளாதாரம் தேவைப்படுமானா தேவைப்படும். அதில் சீமான் அவர்களே சொல்றாரு, அதெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன், எப்படியாச்சும் நான் பண்ணிக்கிறேன், நீங்க வந்து களப்பணியை பாருங்கன்னு சொல்லி அந்த கட்சிக்காரங்களை வந்து தேர்தல் பணிகளை தீவிரமா செய்யறதுக்கு ஊக்குவிக்கிறார். இப்போ இந்த சமயத்துல தான் இன்னொரு விஷயமும் நடக்குது, மாநாடு அப்படிங்கிற ஒண்ணு. நாம் தமிழர் கட்சி ஆரம்பத்துல இருந்தே பெரிய அளவுல கூட்டம் காட்டணும், பெரிய அளவுல வந்து மக்களை திரட்டி நம்ம மாஸ் காட்டணும் அப்படின்ட்டு அவர்கள் பிளான் பண்ணது கிடையாது. இதற்கு முன்னாடி வந்து இன எழுச்சினால் தான் மிகப்பெரிய அளவுல நாம் தமிழர் கட்சி அனுசரிக்கப்படும். அதுலேயுமே கூட திரள்ற கூட்டம் தான். இவர்களா வந்து திட்டமிட்டு இத்தனை பேர் நீங்க கூட்டிட்டு வந்துடணும், இத்தனை பேர் வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேரறிவிப்பெல்லாம் விட்டு மக்களை வந்து கூப்பிடுறது இல்லை. ஆனா இந்த பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு மாநாடுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு சம்பவம் வந்து அவர்கள் பண்ண இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு புரிய வருது. ஏன்னா வீட்டுல ஒரு கல்யாணம் வச்சா, வீட்டுல ஒரு ஒரு பால் காய்ப்பு ஃபங்க்ஷன் வச்சா எப்படி வந்து இன்வைட் பண்ணி எல்லாரையும் கூப்பிடுவோமோ, சொந்தக்காரங்களை எப்படி நம்ம சொந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுவோமோ அந்த மாதிரி வந்து எல்லாரையும் கூப்பிட சொல்லி தலைமையே வந்து உத்தரவு போட்டிருக்கு. பல பொறுப்பாளர்கள், பல நிர்வாகிகள் வந்து கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் எல்லாருமே எப்படி வந்து மக்களை கூப்பிடுறாங்க அப்படிங்கிற வீடியோக்கள் நம்ம சமூக வலைதளங்கள் நீங்க பார்த்துருப்பீங்க. seeman அவர்கள் ஒரு படி மேலே போய் யாருமே வந்து அந்த நிகழ்ச்சிக்கு தனியா வரவே கூடாது, வந்தா அவ்வளவுதான், குடும்பத்தோட வரணும், எல்லாரையும் கூட்டிட்டு வரணும்னு சொல்லி அன்பு கட்டளை போட்டிருக்காரு.
நீ மட்டும் வந்தாயின்னு வச்சுக்க, கூட்டத்துல அங்கே வச்சு புதைச்சு போடுவேன். நான் சொல்லிட்டேன் கேட்டுக்க. வரும்போது அண்ணே, அம்மானே, அண்ணே, தங்கச்சினே, அப்பானே, மனைவினே, பிள்ளைகள்னே காட்டணும். அப்பதான் என்ன பண்ணுவேன், கட்டி பிடிப்பேன். இல்லைன்னா எட்டி மிதிப்பேன். போடாங்க.
சமீப காலமா அந்த மாநாடு அப்படிங்கிற வைக்கிறதுக்கான ஒரு கல்ச்சர் வந்து அதிகமா போயிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கும் பொதுக்கூட்டம் தான். சீமான் இடத்துல பொதுக்கூட்டம் போட்டு பேசிட்டு இருப்பாரு. கட்சியினுடைய மற்ற நிர்வாகிகள் வேற வேற இடங்கள்ல ஒரே நேரத்துல பொதுக்கூட்டங்கள் போட்டு பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாநாடு ஒட்டுமொத்த மாநில இது உள்ள பொறுப்பாளர்களும் ஒரே இடத்துல வர்றாங்க, அது இவ்வளோ பொதுமக்களை வந்து திரட்டி கூட்டிட்டு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா மாதிரி பண்றதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. எண்பத்தி நாலு ஏக்கர் இந்த மாநாட்டிற்கான திடல் மட்டும், பார்க்கிங் மட்டுமே எழுபது ஏக்கருக்கு வந்து மேலே திட்டமிட்டிருக்காங்க. மூன்று இடத்துல வந்து தனித்தனி பார்க்கிங், கிட்டத்தட்ட தென் மாவட்டத்திலிருந்து வரக்கூடியவங்களுக்கு தனியாக ஒரு பார்க்கிங், அதே மாதிரி வட மாவட்டத்திலிருந்து வரக்கூடியவங்களுக்கு, அதே அந்த திருச்சிக்கு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டத்தில் வரக்கூடியவங்களுக்கு ஒரு ஏரியாங்கிற மாதிரி ஒரு மாநாடை வந்து ப்ராப்பராக எப்படி பிளான் பண்ணுமோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு சாதாரண பொதுக்கூட்டமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டிசிப்ளினாக நடக்கக்கூடிய ஒரு கட்சினா அது நம்ம நாம் தமிழர்னு கண்ணை மூடிட்டு சொல்ல முடியும். ஸோ இவ்வளோ ஒரு பெரிய பெரிய ஒரு மாநாட்டை வந்து எப்படி நடத்த போறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு எல்லாரையும் மாதிரி நானுமே ரொம்ப ஆவலோட இருக்கேன். இதுல ரொம்ப வந்து சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாநாடு ஒரு மூன்று மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்பது மணிக்கெல்லாம் முடிக்கிறது திட்டமிட்டு இருக்காங்க. அதுல இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களில் எந்த கட்சியாலையும் செய்ய முடியாத ஒன்று, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கான வேட்பாளர்களை ஒரே மேடையில் ஏற்றி பாதி ஆண்கள் பாதி பெண்கள், நீங்க கனவுல கூட கண்டு பார்க்க முடியாது மற்ற கட்சிகள் இதை பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு நூத்தி பதினேழு ஆண்கள் நூத்தி பதினேழு பெண்களை வந்து நிப்பாட்டி ஒரே மேடையில அவர்களை வந்து அறிவிக்கிறதோட சேர்த்து ஏன் நாம் தமிழர் கட்சி வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிறப்புரையும் சீமான் அவர்கள் ஆற்ற இருக்கிறார். ஸோ வந்து அந்த நாள் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய வரலாற்று ஒரு மைல்கல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லையானா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினதுக்கு அப்புறமா நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கி அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கி ஏறப்போகுது அப்படிங்கிறது அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. ஸோ அதை நோக்கிய ஒரு பயணமாக தான் இந்த மாநாடு அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா சீமான் அவர்களே அடிச்சு சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, பதினாறு விழுக்காடு வாக்கு வந்து கட்டாயம் நம்ம கிட்ட இருக்கு, பதினாறு விழுக்காடு வாக்குங்கிறது நம்ம கிட்ட உறுதியா இருக்குன்னு அவரே வந்து சொல்றாரு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், நாம் தமிழர் கட்சியினர் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப சீமான் அவர்கள் வரக்கூடிய தேர்தலில் முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கையிலையோ இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்திலேயோ அவர்கள் இல்லை. ரொம்ப தெளிவா இப்போ மற்ற கட்சிகள் மாதிரி இல்லாமல் ரொம்ப தெளிவாக வந்து நம்மளோட பொட்டன்ஷியல் என்ன, நம்மளோட இலக்கு என்ன, சீமான் முதலமைச்சர் ஆவாருன்னா கண்டிப்பா ஆவாருன்னு நம்புவாங்க. ஆனால் அது எந்த தேர்தல் அப்படிங்கிறது இவர்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த தேர்தலில் நம்மளுடைய வாக்கு வங்கியை இரட்டிப்பா மூன்று மடங்கா அதிகரிக்கணும், அதற்கு அடுத்த தேர்தலில் தான் நம்மளுக்கான ஸ்கோப் வந்து கிரியேட் ஆகும் அப்படிங்கிறத ரொம்ப கிளாரிட்டியோட இருக்கிறாங்க. சீமான் அவர்களும் அதுதான் போதிக்கிறார். நீங்க பதினாறு விழுக்காடு வாக்கு நமக்கு உறுதியா இருக்கின்றது அவரே வாக்கு மூலமே கொடுக்குறாரு.
இந்தியாவை யார் ஆள்றதுலே எட்டரை விழுக்காடு போட்டவன், தமிழ்நாட்டை யார் ஆள்றதுல அவன் மக்கள் அவனை கைவிட மாட்டாங்க. அது தானா போய் பதினாறுக்கு மேல போய் நின்றும், பதினாறுக்கு மேல போய் நின்றும், பல தொகுதிகளை வென்றும், உள்ள வருவான், கொன்றுவான்.
ஸோ அடுத்ததாக பார்க்கும்போது இரண்டாம் கட்ட பொறுப்பாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாட்டை அவர்கள் பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. நான் வந்து ஐம்பது பஸ் பிடிச்சி என் ஊர்ல இருந்து மட்டுமே நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை நான் வந்து மாநாட்டுக்கு கூட்டு வருவேன். இது மாதிரியுமே வந்து எல்லாருமே அவங்களோட ஊர் பெயரை வந்து வாகனத்தில் போட்டு பஸ் வரணும், எல்லா ஊர்லேருந்தும் வரணும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வந்து ஒரு திட்டம் தீட்டி வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். சொல்லப்போனால் ஐடி விங்குமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்டில் வீடியோக்கள்லாம் பண்ணி மக்கள்கிட்ட ரீச் பண்றதுக்கு கட்சி நிறைய வந்து ஒரு ஒருங்கிணைக்கக்கூடிய விஷயம் மாதிரி எல்லாரையும் உள்ள கூட்டு வந்துடணும் அப்படிங்கிற பிளான்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சரி, மாநாட்டுக்கு எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா அந்த கவுண்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்கள்ல விவாத பொருள் ஆகும். என்ன பே தலைவர் என்ன பேசுறாரு, எதுக்காக அந்த மாநாடு போட்டிருக்காங்கன்றதான் முக்கியம். இருந்தாலும் மக்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது ஊடகங்கள்ல அது ஒரு பெரிய செய்தியா மாறும். அன்றைய தினம் இந்த மாநாட்டை பொறுத்தவரை பத்து லட்சம் பேர் வந்து குறையாம அந்த மாநாட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது சீமான் அவர்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற டார்கெட்டா சொல்றாங்க. இரண்டு லட்சம் நபர்களுக்கு சேர்கள் மட்டும் போடப்படுது. ஸோ இரண்டு லட்சம் சேர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி போடுறாங்களா அப்படிங்கிறத நம்மளால வந்து சொல்லப்போனால் கற்பனையில் கூட நம்ம யோசிச்சு பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா அதுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பொருளாதார செலவாகுமே, எப்படி நாம் தமிழர் கட்சி போன்றவர்கள் பண்ணுவாங்கன்னு கேட்கும்பொழுது இப்படி ஒரு எஃபிஷியன்டான மாநாட்டை வந்து யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. நான்கு கோடியிலேருந்து ஐந்து கோடிக்குள்ளதான் இவர்கள் மொத்தமே செலவு பண்றாங்க. இது ரொம்ப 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 குறைவான ஒரு செலவு தான் இத்தனை லட்சம் பேரை திரட்டுறதுக்கான ஒரு மாநாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா. ஏன்னா இதற்கு முன்னாடி இதே மாதிரி மாநாடு போடும்போது எண்பது கோடிக்கு மாநாடு போடுறாங்க, எழுபது கோடிக்கு மாநாடு போடுறது தான் வழக்கம் இவ்வளோ பெரிய நபர்களை திரட்டுறதுக்கு. அதுலேயும் ஐந்து கோடிக்கு இந்த மாதிரி ஒரு மாநாடு அவர்கள் பண்ணி முடிச்சிட்டாங்கனாலே இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். இதுவே வந்து வரலாற்றுல இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லப்படும். ஏன்னா வரக்கூடிய மக்களுக்கு காசு இவர்கள் செலவு பண்ண போறது இல்லை, வண்டி பிடிச்சு வர்றவங்களுக்கும் அந்தந்த பொறுப்பாளர்கள் பார்த்துக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த மாநாட்டு திடல்ல அமைக்கக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும்தான் இவர்கள் வந்து செலவு பண்ணணும். அதுவும் மாநாடும் சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சனிக்கிழமை அன்று வருது, கிட்டத்தட்ட வார விடுமுறையா வந்து இருக்கும். ஸோ நிச்சயமா எல்லாருமே வந்து அதில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. அதுவும் அந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒன்று இரண்டு மாதங்களுக்குள்ள தேர்தல் நடந்து முடியறதுனால கிட்டத்தட்ட இந்த மாநாட்டினுடைய எஃபெக்ட் அப்படிங்கிறது அந்த தேர்தல் வரைக்கும் நிச்சயமா இருக்கும். ஸோ அதை சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக திட்டமிட்டு பிளான் பண்ணி தான் என்ன பண்ணியிருக்காருன்னா, மற்ற கட்சியினர்லாம் மாநாடு போட்டு முடிஞ்சு ஓஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மாநாடு, அதுவும் இது நாள் வரைக்கும் ஒரு பத்தோட பதினொன்னா இருக்கிற கூட்டம் மாதிரி வைக்காம நாம் தமிழர் கட்சி செஞ்சதுலேயே ஒரு மிகப்பெரிய சம்பவமா அந்த மாநாடை பண்ணி காட்டணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு இருக்கிறாங்க. நான் முதலே சொன்னது மாதிரி தான், இது வரைக்கும் கூட்டம் சேர்க்கணும் கூட்டத்தை காட்டணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி பெரிய அளவில் திட்டமிட்டதே கிடையாது.
இந்த முறை அதையும் அவர்கள் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நார்மலாவே நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கூட்டம் போட்டு சீமான் அவர்கள் பேசுறாரு அப்படின்னாலே அதை பார்க்கறதுக்கு இயல்பாகவே மக்கள் திரள்வாங்க. நானே நேர்லயே பார்த்திருக்கேன். அது என்ன பேசுறாருன்னு கேட்கறதுக்காகவே மக்கள் வந்து அந்த கடைகளில் உள்ளவங்க, அந்த ஊர்களில் உள்ளவங்க, வாகனங்கள்ல போறவங்களே கூட இறங்கி வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய காட்சிகள் நடக்கும். அப்ப இவர்கள் திட்டமிட்டு இத்தனை நாற்காலிகள் போடுறோம், இவ்வளவு பேரை திரட்டுறோம்னு சொல்லி ஒரு ஷெட்யூல் போட்டு வேலை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா வந்து பெரிய அளவுல கூட்டத்தை கூட்ட முடியும், அங்க வந்து மக்களை வந்து ஒருங்கிணைத்து காட்ட முடியும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த மாநாடு பெரிய அளவில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த கலந்தாய்வு கூட்டத்திலே சீமான் அவர்கள் இன்னும் சில முக்கியமான விஷயங்களையும் பேச பகிர்ந்துகிட்டாரு. அது நாம் தமிழர் கட்சி குறித்தான ஒரு தனித்துவத்தை வந்து வெளிப்படுத்தி காட்டுற மாதிரி இருந்துச்சு. என்னன்னா, மற்ற கட்சிகளுடைய கூட்டத்துலலாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா மாலை போடுவாங்க, சால்வே போடுவாங்க. தலைவர் வந்து பேசுறதுக்கு முன்னாடி தலைவர் உட்கார வச்சுக்கிட்டு இவங்க வந்து அவரை பத்தியே ஒரு அரை மணி நேரம் பேசுவாங்க. தலைவர் யார் தெரியுமா, இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா, இது ஒரு. இன்னொன்று வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இங்க வந்திருக்கக்கூடியவங்க யாரெல்லாம்னு சொல்லி அவர்களுடைய பெயர்கள்லாம் படிச்சு அவர்களுக்கான பட்டத்தெல்லாம் சொல்லி முடிச்சு பேசுறதுக்குள்ள பாதி கூட்டம் முடிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரியான வழக்கங்கள் நாம் தமிழர் கட்சியில எப்பவுமே இருக்காது. அப்புறம் மேடையில் நின்று தலைவரோட காலில் விழுறது, அவருக்கு வந்து சால்வை அணிஞ்சு மாலை போட்டு அதை ஒரு போட்டோவை எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் நாம் தமிழர் கட்சியில் இருக்காது. இதை நம்ம ஆரம்பத்திலே கவனிச்சுட்டு வந்திருப்போம். ஸோ அதை சீமான் அவர்கள் இந்த இடத்துல அட்ரஸ் பண்ணியும் பேசியிருந்தார். இந்த மாதிரிலாம் நம்ம கட்சியில இருக்க போறதும் கிடையாது, அது தேவையில்லையும் இல்லை, அதை நம்ம பண்ண போறது இல்லைன்னு சொல்லி நம்ம எந்த இடத்துல இருந்து மாற்றா நிற்கிறோம் மற்ற கட்சிக்கு அப்படிங்கிறத அந்த மேடை பேச்சுல இருந்தே அவர் வந்து ஆரம்பிக்கிறதா சுட்டி காட்டுறாரு.
எவன் பேசணுமோ பேசிட்டு இறங்கு. துண்டு போடாத, துண்டு போட்டு போட்டு தான் என் இனத்தை கொண்டு போட்டு போயிட்டான். மாலை அதை வாங்குற அளவுக்கு எங்கள் தோள்கள் வெற்றி தோள்கள் இல்லை. செத்தவன்னா போடு, ஒன்று சாமிக்கு போடு, நாங்கள் செத்து சாமியானா போடு. பூ எனக்கு பூக்கலை, பூச்சி வண்டுக்கு, அது அது காய்க்கிறதுக்கு பூக்குது. அதை போய் ஏன் தோல்ல போட்டு என்ன போடாடே, போடா அங்கிட்டு போடா.
அப்புறம் கடைசியா வேட்பாளர்கள் பத்தி, இதுவும் நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஏன்னா மற்ற கட்சிகளில் வேட்பாளர்கள் எப்படி சூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நீங்க வேட்பாளராக வந்து அப்ளை பண்ணணுமா, அதுக்கு ஒரு ஃபீஸ் இருக்கு. நீங்க ம மக்கள் நீதி மய்யம் மாதிரியான கட்சியிலேயே ஐம்பதாயிரம் ரூபாய், அதிமுக போன்ற கட்சிகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு தொகை இருக்கு, அது அது ஒரு பெரிய அமௌண்ட் தான். அப்போ அதுவும் எத்தனாயிரம் பேர் வந்து அந்த வேட்புமனு தாக்கல் பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளோ வேட்புமனு தாக்கலையும் அவர்கள் வந்து அமௌண்ட் கலெக்ட் பண்ணிட்டு அந்த கட்சி வச்சுக்கிறாங்க. இது வந்து மற்ற கட்சியில கூடிய சிஸ்டம். அதுலேயும் வேட்பாளரை தேர்வு பண்றதுக்கு அவர்கள்கிட்ட இன்டர்வியூ வைப்பாங்க. பர்சனலாக உள்ள கூட்டி உட்கார வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க, நீங்க எவ்வளோ செலவு பண்ணுவீங்க, உங்களால் எவ்வளோ முடியும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இப்படியெல்லாம் பண்ணி தான் வேட்பாளர் தேர்வு அப்படிங்கிறது மற்ற கட்சியில நடக்குது. ஆனால் இந்த தேர்தலில் சீமான் அவர்களே வந்து ஃபில்டர் பண்ணி வேட்பாளர்கள் எந்த தொகுதியில் யாரை போடணும்னு சொல்லி அந்த மேல்மட்ட குழுவே வந்து விவாதம் பண்ணி அவர்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி அதற்கப்புறமா வேட்பாளர் அறிவிப்பு தான் நடக்குவீங்க. வேட்பாளர் வந்து தேர்வு அப்படிங்கிறது வேட்பாளர்கள்கிட்ட இருந்தே வந்து பணம் வாங்கிட்டு திருப்பி அவர்கள்ட்ட வந்து எவ்வளோ செலவு பண்ண முடியும் அப்படிங்கிற லிஸ்ட்லாம் கேட்டுட்டு அவர்கள் பண்றது இல்லை. இதுவும் வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒன்று தான். ஒரு கட்டத்தில் ஜனநாயக ரீதியாக வந்து இவர்கள் கலந்தாய்வு பண்றாங்களா இல்லை சீமான் தனி மனிதராகவே பண்றாராங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் இதுவரைக்கும் எடுத்த முடிவு சரியா இருந்திருக்கு அப்படிங்கிற சீமான் அவர்கள் சுட்டி காட்டுறாரு. ஏதாச்சும் ஒரு தேர்தலில் நான் பண்ண முடிவு வந்து தவறா இருந்து நான் போட்ட வேட்பாளர் சரியா பெர்ஃபார்ம் பண்ணாம போய் அதனால நம்ம கட்சிக்கு ஒரு பின்னடை வந்துருச்சு அப்படின்னா நீங்க சொல்லுங்க, நான் சொன்ன மாதிரி கேட்குறேன், அப்படிலாம் எதுவும் இல்லையே, பதினஞ்சு வருஷம் ஆச்சு கட்சி தொடங்கி, இத்தனை நாள் வந்து நான் எடுத்த முடிவு கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்க்குறீங்க, நம்ம கட்சி வளர்ந்துக்கிட்டு தான் வந்திருக்கு, அப்படி இருக்கும்போது எனக்கு நீங்கள் அறிவுரை சொல்ல வேணாம், நான் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி அவர் தெளிவாக சொல்லிக்கிட்டே இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து வேட்பாளரை நிப்பாட்டின விஷயத்தை பற்றி சொல்றாரு. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து நட்சத்திர பேச்சாளர்கள், ஆனால் இந்த முறை ஒரு தொகுதிக்கு மட்டும் வேலை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம். வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அவர். ஸோ இப்படியாக பல்வேறு நட்சத்திர பேச்சாளர்களை இந்த முறை வேட்பாளராக களமிறக்க வந்து இருக்கிறாரு. ஸோ இது நிச்சயமா நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா பேச்சாளர்கள் அப்படின்றவங்க அனைத்து நபர்களும் அறியப்பட்ட நபர்களாக இருப்பாங்க.
ஒரு தொகுதியில வேட்பாளர் மற்ற தொகுதியிலிருந்து அந்த தொகுதியில போய் நிறுத்துவது, அப்படியே எங்க தொகுதியில இருக்கக்கூடாதா அந்த தொகுதியில அப்படிலாம் பேசக்கூடாது. நிறுத்துற நான் நிறுத்துகிற வேட்பாளருக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு தான் பார்க்கணும். அவங்க நல்லா பணி செய்வ சரியா இருக்காங்களான்னு பார்க்கணும்.
வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நிச்சயமா வந்து பல நபர்கள் சட்டமன்றத்துக்குள்ள போவாங்க அப்படிங்கிற விஷயத்த சீமான் அவர்களும் பகிரங்கமா அறிவிக்கிறாரு. அவங்க வந்து நாங்க கோட்டையை பிடிச்சிருவோம்னு சொல்லல, ஆனா பல சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள போவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சீமான் அவர்கள் காரைக்குடி தொகுதியில போட்டி போட்டாருன்னா அவருடைய வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்குன்னு. அது மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு தென் மாவட்டங்கள்லையும் சரி ஒரு சில குறிப்பிட்ட ஏரியாக்கள்லையும் வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவுல இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலத்துல இந்த மாநாடு இன்னும் அவர்கள் வந்து நாங்க ஏன் மாற்றுக் கட்சி அப்படிங்கிறத மக்கள் மனதில் பதிய வச்சாங்க அப்படின்னா சட்டமன்றத்துக்குள்ளேயே நாம் தமிழர் கட்சி இந்த முறை வந்து காலடி எடுத்து வைப்பதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமா இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாநாடா இருக்கட்டும், இந்த தொலைக்காட்சி தொடங்குறதா இருக்கட்டும், இதெல்லாமே தேர்தலில் இந்த மாதிரி எதிரொலிக்குது. நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த அளவிற்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போறாங்க அப்படிங்கிறது. நன்றி.